நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று வந்திருக்கக்கூடிய செய்திகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. வரவேற்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய ஒரு செய்தி. பள்ளிக்கல்வி ஆணையர் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமை ஆசிரியர்கள் பட்டியலின மாணவர்களை அதிகபட்சமாக சேர்க்கின்ற ஒரு பட்சத்தில் அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதே சமயத்தில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் ஒவ்வொரு வகுப்பிற்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, இது போன்ற பல காரணங்கள் புதிதாக அரசாணைகள் பிறப்பிக்கின்ற ஒரு பட்சத்தில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளியில் அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கொரோனா காலகட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நிலை நீடிக்குமா, மாணவர்கள் பள்ளிகளிலே அரசு பள்ளியிலே தங்குவார்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் பெருமளவில் இருக்குது. அதுதான் முக்கியமான ஒரு, அதற்காக தான் இந்த வீடியோ. அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு தகவலே மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் அரசு பள்ளிகளை விட்டு தனியார் பள்ளிகளுக்கு போவதற்கு பெரும்பாலும் எண்பது சதவீதம் விரும்ப மாட்டாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளிகளில் மாணவர்களை வந்து அதிக அளவு சேர்க்கிறதும் தக்க வைக்கிறது தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் தமிழக முதல்வர் அவர் கேட்கின்ற கேள்விகள் எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? ஆகையால் மாணவர்களுடைய எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகள் ஆட்சி வேறு, அப்போது இருந்த அமைச்சர் எப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்போது அரசு அரசு பள்ளிகளுக்கு அரசு ஆசிரியர்களுக்கு அந்த அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தற்போதைய நிலை அதற்கு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? ஆசிரியர் நியமனங்களும் சரி மற்றதும் சரி எப்படி இருந்ததுன்னு தெரியும். இப்போ தற்போதைய நிலை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? ஆக அதனால் வந்து நீடிக்குமா அப்படிங்கிறது அரசு பள்ளிகளில் மாணவர்கள் தங்குவார்களா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகத்தில் எல்லாம் கேட்குற கேள்வி வந்து முட்டாள்தனமானது. அரசு பள்ளிகளில் கண்டிப்பாக தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு அரசு பள்ளிகள் கொண்டு வருவாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். வெகு விரைவில் ஆசிரியர் பணி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.